நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றுமொரு காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கிறிஸ்தவ மதத்தின் போதகர், தேவாலயத்தின் தலைவர், செல்வச் செழிப்பு மிக்கவர்தான் மார்க் மூசஸ். இவர் ஒரு சாதாரண கிறிஸ்தவர் அல்ல, மாறாக அவரின் தாய் சகோதரர் போன்றோர் கிறிஸ்தவ தேவாலயத்தில் முக்கிய பொறுப்புகளில் வகிப்பவர்கள். மார்க் மூசஸ் ஒரு அனுபவமிக்க திறமை வாய்ந்த போதகராக காணப்பட்டார். அவரின் வாழ்நாட்களில் இஸ்லாத்திற்கு எதிரான பிரச்சாரங்களையே செய்து கொண்டிருந்தார். திடீரென ஒரு நாள் அவர் தன் வாழ்நாளில் என்றுமே காணாத ஒரு கனவை காண்கிறார். அதில், இளைஞனே, நீ ஏன் மக்களை வெளிச்சத்திலிருந்து விலக்கி இருளுக்கு அழைக்கிறாய் என்று கூறப்படுகிறது. இதற்கு விளக்கம் கேட்டு மற்ற பாதிரிமாரிடம் வினவ அவர்கள், இந்த கனவு நம் வாழ்க்கையில் வரும் ஒரு சாதாரண கனவுதான் என்கின்றார்கள். ஆனால் அவர்களின் பதில் இவருக்கு திருப்தி அளிக்கவில்லை. எனவே அதை கேட்டவுடன் ஒரு மசூதி இமாமிடம் சென்று அதை பற்றி விளக்கம் கேட்க அந்த இமாம் கொடுத்த விளக்கத்தில் திருப்தி காண்கிறார் மார்க் மூசஸ். பின்னர் அவர் குர்ஆனின் விளக்கத்தையும் இஸ்லாமிய மார்க்கம் பற்றிய தனது ஆராய்ச்சியையும் மேற்கொள்கிறார். தனது இறுதி காலகட்டத்தில்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதாக அந்த இமாமிடமே அறிவித்தார். தனது பெயரை மூசா எனவும் மாற்றிக்கொள்கிறார். அந்த பாதிரிமார்களுக்கு மூசா அவர்களை பார்க்கின்ற போது ஆச்சரியமாக இருந்தது. தலைமுடிகளை மழித்து முஸ்லிம்கள் அணியும் ஆடையை அணிந்திருந்தார். இஸ்லாமிய மார்க்கத்தில் இணைந்து முஸ்லிமாக மாறி தனது இஸ்லாமிய கல்வியை விரிவாக கற்று மேலும் அவருடன் பணியாற்றிய 150க்கும் மேற்பட்ட பாதிரிமார்கள் புனித மார்க்கமான இஸ்லாத்தில் இணைந்து கொள்ள உதவி செய்கிறார். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்தில் மாற்று மதத்தவர்கள் இஸ்லாத்தை படித்து இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம் என்று எண்ணி இஸ்லாத்தின் பக்கம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் பிறந்ததிலிருந்து இன்று வரைக்கும் இஸ்லாமியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இஸ்லாத்தை பற்றி படிக்கும் விதம் மிகவும் குறைந்து கொண்டே செல்கின்றது. மறுமை நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது உறவுகளே. நீங்கள் முஸ்லீமாக இருந்தாலும் உங்களுக்கு நரகம் உங்களை தீண்டும். நீங்கள் முஸ்லீமாக இருந்தாலும் இறைவன் என்ன சொல்லியிருக்கின்றானோ, நபிகள் நாயகம் என்ன கற்றுத் தந்திருக்கிறார்களோ அதை பின்பற்றி நடக்க வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நம் முஸ்லிம் சகோதர சகோதரிகள் அற்ப இன்பத்துக்காக மார்க்கத்தை தூக்கி எறிந்துவிட்டு செல்லக்கூடிய சில சம்பவங்களும் நாம் பார்க்கத்தான் போகின்றோம்.
பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அல்லாஹ் நம் சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.